இருக்கலாம். நீங்கள் ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் வேதம் சொல்கிறது, ஆபிரகாம் யுத்தத்துக்கு படித்தவன் அல்ல. ஆபிரகாமுக்கு யுத்தத்தை குறிச்ச பழக்கமும் இல்லை. ஆபிரகாமுடைய வீட்டிலே இருக்கிறவர்கள் யுத்த புத்திரர்களும் அல்ல. அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்க. ஆனா சோதோம் கொமோரா பட்டணத்துல இருக்கிற ராஜாக்களை அந்நிய நாட்டு ராஜாக்கள் பிடித்து கொண்டு போகும்போது தன்னுடைய சகோதரனாகிய லோத்தையும் பிடிச்சிட்டு போனாங்கன்ற அந்த செய்தியை கேட்ட உடனே இவன் என்ன பண்றான் தெரியுமா? தன்னுடைய வீட்டிலே இருக்கிறவர்களை ஆயத்தப்படுத்தி அவர்களுடைய கைகளிலே ஆயுதங்களை கொடுத்து போய் அந்த ராஜாக்களை அவன் ஜெயித்து சோதோம் கொமோராவில் இருக்கிற ராஜா ராஜாக்களையும் தன்னுடைய சகோதரனை மீட்டுக் கொண்டான். அதனாலதான் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் இருக்கிற ராஜா சொல்றாரு, ஜனங்களை எனக்கு தாங்க, பொருட்கள் எல்லாம் நீங்க வச்சுக்கங்கன்னு சொல்லும் போது ஆபிரகாம் சொல்றான், இல்ல இல்ல இல்ல, உன்னுடைய பொருள் எதுவுமே எனக்கு வேணாப்பா, நீ என்ன ஐஸ்வர்யவானாக்குறேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. அதனாலதான் ஆபிரகாம் சொல்றாரு. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அவ்வளவு பெரிய ராஜாக்கள் தனக்கு விரோதமாய் வந்திருக்கிறாங்க, தன்னுடைய சகோதரன் இருந்த பட்டணத்தை எடுத்துட்டு போனவங்க பெரிய பெரிய ராஜாக்கள், நம்ம எதிர்த்து நிற்க முடியாது, நம்மகிட்ட யுத்த வீரர்கள் இல்ல, நம்மகிட்ட ஆயுதம் இல்ல அப்படின்னு எதையுமே பார்க்காம தனக்கு முன்பாக இருக்கிற அந்த சூழ்நிலையை மிகவும் குறைவானதாய் சின்னதா அவங்க பார்த்ததுனால நான் நம்புறேன் ஆண்டவர் அவரை எப்படி பயன்படுத்தினார்னா, அந்த ராஜாக்களை ஜெயிக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் அவனுக்குள்ளேயே தந்தார். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேருக்கு ஆண்டவர் தைரியத்தை கொடுக்க போறாரு. ஆண்டவர் நிறைய பேரை பலப்படுத்த போறாரு. எப்ப பலப்படுத்த போறாருன்னா, உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உங்களை பார்த்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, மகனே உனக்கு முன்பாக இருக்கிறத பெருசா பார்க்க வேண்டாம், மகனே உனக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலையை பெருசா பார்க்க வேண்டாம், மகனே உனக்கு முன்பாக இருக்கிற வியாதியை நீ பெருசா பார்க்க வேண்டாம், அது சாதாரணமானதாய் பார், அது உன்னை ஒன்றும் சேதப்படுத்தவே மாட்டாது. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா.